இப்போ வந்து ஒரு சேவைனா அது எல்லாருக்கும் ச எல்லாருக்கும் சமமாக கிடைக்கணும். ஒரு சேவை, ஒரு ஒரு தேவைங்கிறது இப்போ வந்து ஒரு போக்குவரத்தா ஊருக்கு போகணுன்னா திருநெ இங்கே சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு போகணும் அப்படின்னா, நீ ரெண்டாயிரரூபா கொடு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இங்கே டிக்கெட் இருக்குது ட்ரெயினில். அது ரொம்ப பயங்கர சூப்பராக இருக்கும். அது உனக்கு இல்லை என்கிட்ட காசு இரநூறுபா தான் இருக்குது அப்படின்னா அப்போ ஃபுட் போர்டு போ, ஃபுட் போர்டு அடி, அல்லது வந்து நெரிசலில் உட்காந்து அன்ரிசர்வ்டில் இருந்து வா. உன்னால் உன்னால் படுக்கக்கூட முடியாது, நிற்கக்கூட முடியாது, அவ்வளோ கூட்டம். பன்னெண்டு ப பதினெட்டு மணி நேரம் அல்லது பதினாலு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் அவங்க நின்றுக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரியான அவஸ்தைலாம் இந்த அன்ரிசர்வ்டில் நடக்கும். ஆனால் நீ நிறைய காசு கொடுத்தா நீ படுத்து தூங்கிட்டு சாவகாசமாக உனக்கு ஒரு பெட்டியே கொடுத்துருவாங்க. அப்போது இது வந்து ஒரு தேவையில் தேவையை வழங்குவதில் மக்களுக்கு ஒரு தேவை இருக்குது. பயணம் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகணும், அதில் ஏன் இவ்வளோ பாரபட்சம் காட்டுறீங்க? ம் குறைவான பணத்தை எல்லாருமே உன்னது பிள்ளைகள் தானே, அரசாங்கத்தின் பிள்ளைகள் தானே அந்த மக்கள். அப்போ எதுக்கு இந்த மாதிரி வியாபாரிகளைப் போல் ஏன் நடந்துக்கிறீங்க? மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுல ஒரு பாரபட்சமே இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வே இருக்கக்கூடாது. ஒரு பாசம் இருக்கணும். அரசாங்கத்துக்கு மக்கள் மீது ஒரு பாசம் இருக்கணும், ஒரு நீதியாக ஒரு நியாயம் இருக்கணும். மக்களுடைய சுயமரியாதையை நம்ம அவங்ககிட்ட பணம் இல்லைங்கிறக்காக அவனை அசிங்கப்படுத்தக்கூடாது. அவங்ககிட்ட பணம் உன்கிட்ட இருநூறுபா தானே இருக்குது, நீ அந்த அன்ரிசர்வ்டில் தொங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்தக்கூடாது. உன்கிட்ட நிறைய பணம் இருக்கா, அவனுக்கு வந்து இப்போ ஒரு பெட்டியே ஒதுக்கிடுறது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரு ட்ரெயின்னா அங்கே எல்லாருக்கும் ஒரே மாதிரியான டிக்கெட் டிக்கெட் தான். ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ்லாம் இருக்கவே கூடாது. ஒரு ட்ரெயின்னா எல்லாருக்கும் இப்போ ஏசி வந்து அப்போ எல்லாருக்கும் ஏசியை கொடுக்கும் கொடுத்துரு, எல்லாருக்கும் ஏசி ஒரு நியாயமான கட்டணம். இரநூறுவா கொடுக்க முடியாதுப்பா, இரநூறுவாய்க்கெலாம் ஏசி கொடுக்க முடியாது. சரி முந்நூறுபாய்க்கு முந்நூறுரூபா வச்சுக்கோ. இப்போ ரெண்டாயிரரூபா ஆயிரரூபாலாம் வாங்கிட்டு ஏசியை கொடுக்குறதுக்கு பதிலாக ஒரு முந்நூறுரூவா வாங்கிட்டு எல்லாருக்குமே ஏசி, அந்த எல்லாருக்குமே ஏசி தனியாக பெட்டி பெட்டியாக இல்லாமல் எல்லாருமே சௌகரியமாக படுத்துட்டு போகிற மாதிரி, தூங்கிட்டு போகிற மாதிரி, நிம்மதியாக சந்தோஷமாக போகிற மாதிரி சந்தோஷமாகவும் போகணும். அதுக்காக எல்லாருக்கும் ஏசி நிற்க முடியாமல் உட்கார முடியாமல் எல்லாருமே உட்கார முடியாமல் நிற்க முடியாமல் போங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்காக எல்லாருக்கும் நம்ம ஏசியை கொடுத்து படுக்கிறதுக்கு பெட்டி பெட்டியாக தனித்தனியாக ரெண்டு ஒரு பெட்டியில் ரெண்டு பேர் அப்படின்னு தனித்தனியாக அப்படி நிறைய வசதிகளை ஒரு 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 சிலருக்கு மட்டுமே கொடுக்கவும் முடியாது. நியாயமான வசதி, சந்தோஷமாக அவங்க பயணம் செய்ய வேண்டும். அது நியாயமான விலையில், மிக குறைந்த விலையில். அது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, ஒரு இழப்பாகவே இல்லை, எனக்கு வருத்தமாகவே இல்லை. குறைந்த நியாயமான விலையில் இங்கே எல்லாரும் ஒரே மாதிரியான ஒரு உனக்கு நீ வேற நீ பெருசு, பொதுவான இடத்துக்கு வந்துட்டா நீ ஒன்றும் பெரிய ஆள், நான் ஒன்றும் பெரிய சின்ன ஆள் கிடையாது, எல்லாருமே மக்கள் தான். அரசாங்கம் வந்து ஒரு பெற்றோர்களைப் போல் செயல்படணும். அந்த பையனுக்கு நிறைய பணம், நிறைய சாப்பாடு, இவனுக்கு கம்மி அப்படின்லாம் இல்லாமல் எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் வந்து சேவை. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதுபோல் பார்த்தீங்கன்னா நிறைய அநியாயம். இப்போ இப்போ வந்து வெளியில் பத்து ரூபாய்க்கு விற்கிற டீ ஏர்போர்ட்டுக்கு போனால் இரநூறுவாய்க்கு விற்பாங்க.
அப்போ ஏன் அதுக்காக அப்போ வந்து அது பணக்காரர்களுக்கு அப்போ அங்கே போனால் ஒரு ஒரு வெளிநாட்டுக்கெல்லாம் அப்போ ஏழைகள் போகவே கூடாதா? இப்போ ஏ விமான கட்டணம் குறைஞ்சி போச்சு. ஆனால் அங்கே விற்கிற டீ, உணவு எல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு டீ விற்றா சாப்பாடு எவ்வளவுக்கு விற்ப? ஐநூறுரூவாய்க்கு சாப்பாடு, ஆயிரரூவாய்க்கு சூப்பர் சாப்பாடு. இதெல்லாம் ஏர்போர்ட்டில் இருக்கிற நடைமுறை. அப்போ அதை யார் சாப்பிடுவா? கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஏர்போர்ட்டை வந்து கூலி தொழிலாளியும் வெளிநாட்டுக்கு பொழைக்க போகிறவனும் பயன்படுத்துகிறான், எல்லாருமே பயன்படுத்துகிறான். அப்போ அங்கே போயிட்டு வந்து வெளிநாட்டுக்கு பொழைக்க போகிற ஒருத்தன் ஏர்போர்ட்டில் டீ வாங்கி கொடுக்க குடிப்பானா? வயித்தெரிச்சலாக இருக்கும். அப்போ அங்கே வந்து எல்லா இடத்துலையும் பா வெளியிலையும் சரி அங்கேயும் சரி, ஏர்போர்ட்டு அதுக்கு வித்தியாசம்லாம் கிடையாது. எங்கே போனாலும் உணவு என்பது ஒரே மாதிரியான விலை தான். அதில் அரசாங்கம் கவனம் செலுத்தணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் இரநூறுவானாலே அங்கே எல்லாருக்கும் டீ குடிக்க, டீ என்பது தேவை, டீ குடிக்கணும் காப்பி குடிக்கணுங்கிற ஒரு தேவை. அப்படி இருக்கும்போது ஏர்போர்ட்டுக்கு போனால் நிறைய பேர் டீ குடிக்கிறது இல்லை, அநியாயமாக இருக்குது, வயித்தெரிச்சலாக இருக்குது, நான் வெளிநாட்டுக்கு போய் குடிச்சிக்கிறேன், என் வீட்டில் போய் நான் அமெரிக்காவுக்கு போகிறேன், அங்கே போய் நான் குடிச்சிக்கிறேன், அது வரைக்கும் நான் பட்டினி கிடக்கிறேன், அல்லது வ கஷ்டப்பட்டு சாபம் விட்டுக்கிட்டு எரிஞ்சிக்கிட்டு அங்கே இருக்கிற ஒரு டீயை குடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது குடிச்சிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி எங்கேயுமே பாரபட்சமே மக்களை வந்து ஒரு நுகர்வோராக பார்க்காம பிள்ளைகளாக பார்க்கிற ஒரு அரசாங்கம் தேவை. அப்படிப்பட்ட அரசாங்கம் நமக்கு தேவை. அப்போ ச பிள்ளைகளாக பார்க்கும்போது தான் சமத்துவம் என்பது தேவையாக இருக்குது. யாருடைய மனசும் வாடிடக்கூடாது, பணக்காரன் ஏழைன்னு நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது. சேவைகள் அனைத்தையும் சமமாக வழங்க வேண்டும். இப்போ கோடீஸ்வரர் இருக்கான், அவனுக்கும் அதே தான், ஒரே மாதிரி தான். எல்லா இடத்துக்கு போனாலும் இப்போ ட்ரெயின் டிக்கெட்டா இங்கேருந்து மதுரைக்கு போறியா, சென்னையிலேருந்து, கோடீஸ்வரனுக்கும் ஒரே டிக்கெட் தான், முந்நூறுரூவா தான்ப்பா, முந்நூறுரூவா இல்லை இரநூத்தம்பது ரூபா. ஏழைக்கும் அதே டிக்கெட்டு தான், ஏழையும் அதே மாதிரி தான் இருக்கல. பொதுவான இடத்துல நீ சமந்தான், பொதுவான இடத்துல நீ சமமானவர் தான் அப்படிங்கிறத நாம் நிலைநாட்டணும். அதான் உண்மையான அரசாங்கம். அப்போ எல்லாருமே பயன்பெறுவார்கள். எல்லாருமே நீ குறைவான விலையில், நியாயமான விலையில், ஒரே விலையில் ஒரு தேவையை நீ வழங்கும் போவா, எல்லாருக்குமே வழ எல்லா தரப்பு மக்களுக்குமே வண வழங்கும்போது எல்லாருமே பயன்பெறுவார்கள். இப்போ நிறைய பேர் ஊருக்கே போகிறதில்ல, பணம் இல்லை, நிறைய செலவு. எல்லாருக்கும் ஊருக்கு போகணுன்னு ஆசை, பல இடங்களுக்கு போகணுன்னு ஆசை, சுற்றுலா போகணுன்னு ஆசை. இங்கே என்னென்னா அன்ரிசர்வ்டுன்னு ஒரு டிக்கெட்டு, இவன் டிக்கெட்டை பிரித்து வச்சுருக்கான். ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டு, தேவையில்ல ஊருக்கே போகலை போகலப்பா அப்படின்னு ஆசைகளை அடக்கி வச்சு வாழ்க்கையை அனுபவிக்க விடாமல் பண்ணிட்டானுங்க. இந்த அரசாங்கம் ஒரு வியாபாரிகளைப் போல் நடந்து கொள்வதால், பாரபட்சத்தை இங்கு நிலைநாட்டுவதால், சமத்துவத்தை கடைபிடிக்க தவறியதால் மக்கள் இந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் பணக்காரர்கள் மட்டும்தான் இங்கே வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்க. உங்கள்கிட்ட பணம் இருக்குதா, நிறைய பணம் இருக்கா, அப்போ தான் உனக்கு இங்கே அனுபவிப்பதற்கு. சுற்றுலா போகணுமா, உன் சொந்த ஊருக்கு போகணுன்னா கூட உனக்கு பணக்காரனாக இருக்கணும், சொந்த ஊருக்கு அடிக்கடி போகணுன்னா கூட. அப்போ பொது போக்குவரத்தை பயன்படுத்துகிறவர்களுடைய எண்ணிக்கை குறையுது. அதை விட நீ ட்ரெயினில் எல்லாமே ஒரே டிக்கெட் தான், நிறைய சீட் இருக்குது, எல்லாமே ஒரே டிக்கெட் அப்படின்னா நிறைய பேர் பயணிப்பாங்க. இன்னும் நிறைய ட்ரெயினை விடு.
யாருமே கஷ்டப்பட்டே போகக்கூடாது. நிறைய ட்ரெயின் ஓடும். எல்லாருமே இப்போ ஒரு சேவையாக சுற்றுலா போகிறதா, இப்போ அந்தமான் போகணுமா, சுற்றுலா போகணும். அங்கே லக்ஸரி லக்ஸரி கப்பல்லாம் இருக்குது. அதில் போனால் ஒரு லட்ச ரூபா. அதுவே பத்தாயிரம் ரூபாய்க்கும் கப்பல் இருக்குது. அதில் போனால் நீங்கள் வந்து சும்மா உங்களுக்கு வந்து வசதிகள்லாம் அதிகமாக இருக்காது. அப்படியெல்லாம் இல்லாமல் அந்தமான் போகணுன்னா அங்கே கப்பல் எல்லாமே ஒன்று தான்ப்பா, இப்படி தான் கப்பல் இருக்கும். வசதிகளை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வழங்கணும். பணக்கார இப்போ நிறைய பணம் கொடுத்தா அவனுக்கு நிறைய வசதி, குறைவான பணம் கொடுக்குறவங்க கொடுத்தா அவங்களுக்கு சிலர் குறைவான பணத்துக்கு வசதியே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் எல்லாரையும் இந்த வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வது கொடுப்பது தான் இந்த அரசாங்கத்தோட வேலை. இந்த அரசாங்கத்தோட வேலை என்னென்னா, எல்லோரையும் இங்கே கிடைக்கிற சேவைகளை, தேவைகளை அனுபவிக்க வேண்டும். பணம் இல்லை என்று, பணம் குறைவாக இருக்கிறது என்று, பணம் இல்லைன்னா உனக்கு அனுபவிக்க முடியாது கண்டிப்பாக. பணம் இல்லாதவர்களும் அனுபவிப்பதற்கு நம்ம ஒன்றும் இலவசமாக எதுவும் பண்ண முடியாது. குறைவான பணம் இருக்கிறது என்கிற காரணத்துக்காக நான் வாழ்க்கையை அனுபவிக்க முடியலன்னு யாரும் சொல்லக்கூடாது. ஒரு அடிப்படை சம்பளம் ஒரு இருபதாயிரம் அப்படின்னு நம்ம நிர்ணயிக்கணும். இங்கே ஆறாயிரமும் கொடுக்கப்படுகிறது, மூவாயிரமும் கொடுக்கப்படுகிறது, பத்தாயிரமும் கொடுக்கப்படுகிறது. அப்படிலாம் இல்லாமல் அடிப்படை சம்பளம் இருபதாயிரம். அதுபோல் இங்கே தேவைகள் எல்லாமே எல்லோருக்கும் ஒரே மாதிரி, எல்லாருமே அனுபவிக்கணும். எல்லாருமே நீ அந்தமான் போய் பாரு, ஊட்டி போய் பாரு, கொடைக்கானல் போய் பாரு, டெல்லிக்கு போய் பாரு, தாஜ்மஹாலை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நீ வே பசி நல்ல சாப்பாடு சாப்பிடு, ஒரே மாதிரியான சாப்பாடு, ஹோட்டல் சாப்பாடா இப்போ நூறுரூபாய்க்கு தான் சாப்பாடுப்பா, எங்கே போனாலும் சாப்பாடுன்னா அது மதிய உணவு நூறுரூபாய்க்கு தான், அதுக்கு மேலே வந்து விற்கக்கூடாது. இன்றைக்கி ஆயிரம் ரூபாய்க்கு நாலாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கூட மதிய உணவு கிடைக்குது. அப்படியெல்லாம் வந்து பாரபட்சம் காட்டக்கூடாது தேவைகளை. அப்போ நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேர் அதன் மூலம் உனக்கு வர்ற வருமானம் கிடச்சிட போகுது. நிறைய பேர் இந்த போக்குவரத்தை பயன்படுத்துவார்கள். நீ எதற்காக பணக்காரனுக்கு ஆயிரம் ரூபாய், அவன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, அவன்கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்கணும் அப்படிங்கிறக்காக ஆயிரம் ரூபாய்க்கு அவனுக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஏசி வகுப்பு கொடுக்குற இங்கேருந்து ட்ர திருநெல்வேலிக்கு போகிறதுக்கு. அதுக்கு பதிலாக நீ என்ன பண்ணு, எல்லாருக்குமே முந்நூறுரூபா தான்ப்பா டிக்கெட்டு திண்டிவனம் இந்த திருநெல்வேலி போகிறதுக்கு சென்னையிலேருந்து அப்படின்னா நிறைய பேர் அதை பயன்படுத்துவான். உனக்கு பணங்கிறது கிடச்சிருது. எதை என்ன காரணத்துக்காக நீ பணக்காரனுக்கு உயர்ந்த ஏசி வகுப்பு அப்படியெல்லாம் போட்டு கொடுத்த, அப்போ தான் வருமானம் வரும், அந்த ரயில்வே துறைக்கு வருமானம் வரும் அப்படின்னு நீ நினச்ச. அல்லது பஸ்ஸில் கூட அது போன்ற வசதி இல்லை. அதே வரும் எல்லாரையுமே சமமாக கொடுக்கும்போது நிறைய பேர் அதை பயன்படுத்துவார்கள். அதன் மூலம் உனக்கு வருமானம் வந்துடும். இப்போ தேட்டரில் பார்த்தா நூறுரூவாய்க்கு டிக்கெட்டு, டிக்கெட்டே அதிகம், நூறுரூவாங்கிறதே டிக்கெட் அதிகம். அப்போ இரநூறுவாய்க்கு, இரநூத்தம்பது ரூபாய்க்கு, முந்நூறு, நானூறுன்னு டிக்கெட்டை ஏற்றி ஏற்றி வச்சு நீ விற்கிற. அப்போ என்ன ஆகுது, முப்பது பேர் தான் வர்றான், நூறு பேருக்கு வர்றதே பெரிய விஷயம். நீ அதுவே முப்பது ரூபாய்க்கு கொடு, அங்கே டெய்லி ஒவ்வொரு ஷோலையும் முந்நூறு பேர் வந்து நிற்பான்.
அப்போ நீ நூறுரூபா இரநூறுபான்னு டிக்கெட்டை அதிகமாக விற்கும்போது உனக்கு வரக்கூடிய வருமானம், நீ அந்த டிக்கெ அந்த டிக்கெட்டை எல்லாருக்குமே முப்பது ரூபா தான்ப்பா அப்படின்னு வை, அப்போ நிறைய பேர் வருவான், முந்நூறு பேர் வருவான் ஒவ்வொரு ஷோலையும். உனக்கு வருமானம் இன்னும் அதிகமாக தான் கிடைக்கும். அப்போ எது புத்திசாலித்தனம்? சமத்துவமாக பாரபட்சம் இல்லாமல் சேவைகளை ஒரே மாதிரி, இந்த மாதிரி உயர்ந்த வகுப்பு, உயர் வகுப்பு, ஏற்றது டிக்கெட்டை அதிகமாக அது மாதிரிலாம் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே டிக்கெட்னு விற்கும்போது நிறைய பேர் அதை வருவாங்க, தேட்டருக்கு வருவாங்க, தேட்டருக்கு வந்து சாப்பிடுவாங்க. அங்கேயும் டீ காஃபி எல்லாமே விலை குறைவாக கொடு. அப்போ அது நிறைய பேர் வாங்கி குடிப்பாங்க. உனக்கு வருமானம் வந்துட போகுது. நீ முட்டா பையன் மாதிரி செ செயல்படுற. எல்லாரும் முட்டாளாக இருக்கிறான். இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுல ஏற்றத்தாழ்வுகள் நிறைய நிறைய விலை வச்சு விற்கிறது எல்லாமே முட்டாள்தனத்தின் வெளிப்பாடு தான். ஒரு பரந்த மனப்பான்மை இல்லை, ஒரு சேவை மனப்பான்மை இல்லாதனால இவங்க முட்டாளாயிடுறாங்க. இவங்க புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு சேவை மனப்பான்மை இல்லாமல் இவங்க புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு இவங்க செய்கிற வேலைகள் எல்லாமே முட்டாள்தனத்தின் வெளிப்பாடாக தான் இருக்குது. குறுகிய எண்ணங்களோட வெளிப்பாடு. யாரும் இதை அனுபவிச்சிடக்கூடாது, பணக்காரன் மட்டும் தான் இந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வெளிப்படுத்துவதாக தான் இருக்குது. பணக்காரர்களுக்கு தான் இந்த வாழ்க்கை, உனக்கு கம்மியான பணம் இருந்தால் நீ எல்லாம் வாழ்க்கையை அனுபவிச்சிடக்கூடாது அப்படின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, டிக்கெட்டை அதிகப்படுத்தி நிறைய பேர் அந்த வாழ்க்கையை அனுபவிக்க விடாமல் வேலைகளை செய்கிறாங்க. தேட்டருக்கு வந்து படம் பார்த்துடக்கூடாது, குறைவான பணம் இருக்கா, என்கிட்ட முப்பது ரூபா தான் இருக்குது, உனக்கெல்லாம் தே படம் ஒரு கேடா, சினிமா ஒரு கேடா, என்கிட்ட கம்மியாக தாங்க இருக்குது, இரநூறுபா தான் இருக்குது, முந்நூறுரூபா தான் இருக்குது, நீ எல்லாம் எதுக்கு திருநெல்வேலி சொந்த ஊருக்கு போகிற, திரு மெட்ராஸ்லேயே கடை, பொழைக்க வந்த இடத்துலே கடை, நீ எதெல்லாம் நீ எதெல்லாம் எதுக்கு ஊருக்கெல்லாம் போகிற, உன பணக்காரன் நீ பணக்காரனாக இருந்தால் ஊருக்கு போயிட்டு வா. அந்த மாதிரி தான் வந்து இங்கே நடக்குது. பணக்காரர்களுக்கு குண்டி கழுவி விடுற வேலையை தான் இந்த அரசாங்கம்லாம் பண்ணிகிட்ருக்கு, வியாபாரிகள்லாம் பண்ணிகிட்ருக்கானுங்க. ஒரு சமா சமத்துவங்கிறது இல்லாதனால, சேவை மனப்பான்மை இல்லாதனால இவர்கள் முட்டாள்களாக இருக்கிறார்கள் என்பது இவர்களுக்கே தெரிவதில்லை.